Jesus வை ஏற்றுக்கொண்டோம், இனி நமக்கு என்ன, நம்ம எப்படி இருந்தா என்ன, நம்ம எங்க இருந்தாலும் கர்த்தரை தொழுது கொள்ளலாம், சபைக்கு போகணும்னு இருக்குதா, வேதம் படிக்கணும்னு இருக்குதா, உபவாசம் இருக்கணும்னு இருக்குதா, ஜெபம் பண்ணணும்னு இருக்குதா? இன்னைக்கு இருக்கிற கேள்விகள், இன்னைக்கு எத்தனையோ பேருடைய கேள்விகள் அதுதான். ஏன் சபைக்கு போகணும் சபைக்கு போகணுங்கீங்க, ஏன் வீட்டிலேருந்து ஆராய்ச்சா கர்த்தர் கேட்க மாட்டாரா அப்படிங்காங்க. Jesus Christ வை கவனித்து பாருங்கள். அவர் நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை தான் கற்றுக் கொடுக்க இந்த பூமியிலே ஜீவனின் அதிபதியாய் இருக்கிறவர், வார்த்தையானவர் மாம்ச சாயலாய் மாறினார். அவர் வந்த நாட்கள்ல தேவாலயம் செல்லாமல் இருந்தாரா? இல்லை, சென்றார். அவர் அங்கு 2-3 தடவை அவர் எழுந்து அவருடைய கடமைகளை அவர் அங்கே தேவாலயத்திலும் செய்தார். அன்றைக்கு அவங்களுக்கு இருக்கிற சில கடமைகள் இருக்கு. அவங்க அந்த பிரமாணத்தை குறிப்பிட்ட வயதிலே அறிந்திருப்பாங்க. அதற்கடுத்து அவங்க அறிந்த பிரமாணத்தின்படி அவங்களுக்கு ஒரு நாள் கொடுக்கப்படும் போது அந்த பிரமாணங்களின் தோல் சுருக்களை எடுத்து அவர்களுக்கு முன்பாக வாசிக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கு. அந்த வேலையும் Jesus Christ செய்தார், மாற்றமே இல்லை. அவர் அன்று ஒரு நாள் தேவாலயத்தில் நுழைந்த போது அது ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாளிலே அவருக்கு Isaiah தீர்க்கதரிசன புஸ்தகம் கொடுக்கப்பட்டது. அவர் அதிலே ஒரு பகுதியை வாசித்து இந்த வார்த்தை இன்று நிறைவேறுது என்று சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ தன்னுடைய கடமைகளை அவர் தேவாலயத்திலும் சரியானபடி செய்தார். இன்று Jesus வை ஏற்றுக்கொண்டேன் என்று இருக்கிற தேவ பிள்ளைகள் நிறைய பேருக்கு சபை கூடி வருதலே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிதாங்க, சபை சபைன்னு என்ன, நம்ம ஆண்டவர் தானே நமக்கு பதில் கொடுக்காருன்னு இல்லை. இங்க பதில் கொடுக்குற மாதிரி இருக்கலாம், இங்க நீங்க வாழ்ற மாதிரி இருக்கலாம். ஆனா உங்களுக்கு மரணத்து நின்று விடுதலை கிடைக்குமானா கிடைக்காது. மாம்சத்துக்குரிய மரணமும் ஆவிக்குரிய மரணமும் சேர்ந்து தான் கிடைக்கும். மாம்சத்தின் மரணத்தினின்று விடுதலை பெற்று நீங்க வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை வேணுமானா தேவாலயம் செல்வது நல்லது.